அனைவருக்கும் என்னுடைய நன்றி ட்ரெய்லர் பார்த்தேன் உண்மையிலே அந்த ரெண்டு கதாநாயகர்களும் நல்லா அடிச்சிருந்தாங்க அதுமாரி கதாநாயகமும் பழிச்சுட்டு இருந்தாங்க அவங்களுக்கு இன்னொரு ஹோம்ஒர்க் தேவைன்னு நான் நினைக்கிறேன் பாடல்கள் மிகவும் அருமையாக இருந்தது ஒளிப்பதிவுல திறமையை காட்டியிருந்தார் முக்கியமான விஷயம் ரெண்டு இயக்குநர்கள் பேசுனாங்க ரெண்டு பேருக்குமே சில விஷயங்கள் தெரியல ஏன்னா பத்திரிக்கைக்காரங்கிறதுனால நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன் இதே பக்கத்தில் இருக்க கமலா தியேட்டரில் நூறுவாய்க்கு டிக்கெட் போடுறாங்க ஒரு நாள் புறம் போடுறாங்க காசி தியேட்டரில் ஒரு நாளைக்கு நூறுரூவாய்க்கு டிக்கெட் போடுறாங்க புதங்களாம் அங்கே போடுறாங்க அதே புதங்களாம் போடுறாங்க இதே வாரம்புறம் போடுறதுக்கு என்ன கேடு அங்கே சீரிஸ்ட் இல்லையா ஸோ தெரிந்து கொள்ளுங்கள் இந்த மாதிரி ரெண்டு திரையங்க ஒன்று வந்திருக்கு உட்காந்து பேசுங்க எதுக்கு புரோக்கர் தான் இது ஒரு கேள்வி இன்னொரு கேள்வி அவர் சொல்கிறதுக்கு பயந்தாரு நான் சொல்கிறதுக்கு பயப்பட மாட்டேன் சன் பிக்சர்ஸு ரெட் ஜெயின்ட்டு ரெண்டு தான் பெரிய படங்களை அப்புறம் வாங்குது தயாரிப்பாளர்கள் இயக்குநர்கள் போய் உட்காருங்க ரெண்டு பேரையும் கூப்பிடுங்க என்ன பிரச்சனை சொல்லுங்கள் உங்கள் படத்தெல்லாம் நீங்கள் ரூபாய்க்கு டிக்கெட் போடுறோம் பேசுங்க இதே செய்ய மாட்டேறீங்க அதான் என்னுடைய கோரிக்கை அதுக்காக அது அந்த கூட்டத்துக்கு துணை முதல்வரையும் கூப்பிடுங்க இங்கேயும் துணை முதல்வர் இருக்கார் அங்கே தெலுங்கானாலையும் பவன் கல்யாண் இருக்காரு ஒரே நேரத்தில் ரெண்டு பேர் திரையுலகத்தில் இருந்து துணை முதல்வர் இருக்காங்க அவரும் நம்ம விட்டு பிள்ளை தான் யாரு உதயனி ஸ்டாலின் துணை முதல்வரையும் கூப்பிடுங்க ரெஜினைண்டையும் கூப்பிடுங்க சன் பிக்சர்ஸையும் கூப்பிடுங்க இயக்குநர்களையும் கூப்பிடுங்க தயாரிப்பாளையும் கூப்பிடுங்க உட்காந்து பேசுங்க ஒரு மூணு நாளில் தீர்வு இல்லையான்னு பாருங்க மூணு நாளில் தீர்வு வந்துடும் இங்கே இங்கே என்ன நீங்களே சண்டை போட்டுருக்கீங்க நான் ஸ்ட்ரைக்கு அனௌன்ஸ் பண்ணுறேன் ஆகஷ் பாதி மேலே இப்படித்தான் பேசுறீங்களே தவிர வேலை நிறுத்தம் அதான் சூப்பர் ஸ்டார் ரஜினி நான் சொன்னார் எதுக்கு நிறுத்தம் நான் நிறுத்தம் செய்ய மாட்டேன் வேலை நிறுத்தம் முடித்தாரா இல்லையா ரஜினி வேலை நிறுத்தங்கிற பேச்சே இங்கே வேண்டியது இல்லை படம் எடுக்க எல்லாரும் ரெடியாக இருக்காங்க நீங்கள் பேச்சுவார்த்தைக்கு தயாராங்கிறதா என்னுடைய கேள்வி ஏன்னா நீங்கள்லாம் வந்து மேலோட்டமாக பேசுகிறீங்க ஏன்னா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்கிட்ட பேசுகிறேன் தேட்டருக்காரங்கிட்ட பேசுகிறேன் தயாரிப்பாளர்கிட்ட பேசுகிறேன் நடிகர்கள்ட்டையும் பேசுகிறேன் நடிகர் எல்லாம் சம்பளம் துவைக்கிறாங்க நீங்கள் தானே சம்பளம் துவைக்கிறீங்க நான் படம் நடிகர்கிட்ட பேசிட்டேன் நாங்கள் வைத்தவே நீங்கள் இப்போ கூட ரஜினிகாந்த் என்ன சொன்னார் நான் முப்பத்தஞ்சு லட்ச ரூபான்னு சம்பளம் வாங்கிட்டு இருந்தேன் பிரியா படத்துக்கு தயாரிப்பாளர் கதையசனம் எடுத்தால் பஞ்சர் நசலம் தான் சொன்னார் யோ இனியா நீ உனக்கு விவரையாம நீ முப்பத்தஞ்சு வாங்கிட்டு இருக்க ஒரு லட்சத்து பத்தாயிரம் சம்பளையா அவர் வாங்கிட்டு இருந்தது முப்பத்தையாயிரம் வாங்கிட்டு இருந்திருக்காரு ஒரு ரூபா கொடுத்தாரு முதல்ல பிரியா இது ரஜினிகாந்தே சொல்கிறார் அப்போது நீங்கள் தான் சம்பளத்தை ஏத்துறீங்க போட்டி போட்டு நாலு பேர் போறீங்க ஏற்றுறாங்க டிமாண்ட் இருக்கும்போது இருக்க விக்கி தானே செய்வாங்க அதுக்கே நடிகர்களை குறை சொல்லுறீங்க இந்த ரெண்டு பேர் சிம்புவும் தனுஷும் பேச்சு வார்த்தைக்கு வந்து படம் தயாரிக்கிறாங்களா இல்லையா எந்த பிரச்சனையும் பேச்சுவார்த்தையில் தான் தீக்க முடியுமோ தவிர இதில் இருந்து நான் வந்து ஸ்ட்ரைக் பண்ண போகிறேன் அது பண்ண போறேன்னு சொன்னால் சொல்லாதீங்க இன்னொன்று யூடியூபர்கள் இந்த காலத்திலையும் என்ன பொறுத்த வரைக்கும் நான் உண்மையை தான் பேசுவேன் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு நல்லா நல்ல தேட்டருக்கு போகாதேன்னு சொல்லியிருக்கேன் எந்த டிவி சமாளித்து விமர்சனம் பண்ணுறாங்க இந்த எவா சம்மாளி செம்ம நல்லா இல்லாத படத்துக்கு யாருக்காவது நல்லா இருக்குன்னு சொல்லிருக்கீங்களா அந்த பாபா குற்றச்சாட்டை வாபஸ் வாங்கிங்க நீங்கள் நீங்கள் நடித்த படமே வெளிவரல அதுவும் எங்களுக்கு தெரியும் ஆனால் தான் நான் மௌங்காட்டுறேன்னு சொல்கிறீங்க நாங்களாம் இருக்கோம் யா நீங்கள் கதாநாயகம் நடித்த படம் வந்துச்சா யார்கிட்ட கதை விடுறீங்க இதெல்லாம் ஏன்ட்ட வேண்டாம் என்ன பண்ண நான் எழுபத்தி மூணு விசாச்சு ஐம்பத்தி ரெண்டு வயசு இதுலேயே தான் கழிச்சிருக்கேன் இதில் வேற ஜெயலலிதாவோட பயணிச்சிருக்கேன் எம்ஜிஆரோட பயணிச்சிருக்கேன் இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கும் அரசுக்கும் ஒரு ஒரு கேப் ஆகி போச்சு அந்த இடைவெளியை நிரப்புங்க நீங்கள் ஏன் போய் பேச மாட்டேறீங்க நீங்கள் கூப்பிட்டா மாட்டாங்களா நாளைக்கே தயாரிப்பாளர் சங்கம் இயக்குநர் சங்கம் சங்கம் லொட்டு லூசுக்கெல்லாம் போய் நீங்கள் கூப்பிடுங்க உதயநிதி உதயநிதி ஸ்டாலின் மாட்டேன்னு சொல்லுவார இதானாங்க ஒரு பிறந்த வீடு அவருக்கு இன்னைக்கு துணை முதல்வர் பதவி கிடைச்சிக்கினாலே அவர் நடிகருங்கிறனால தான் இல்லை நான் யாராச்சும் சொல்லுங்க அப்போ எல்லா அவருடைய தேர்தல் ரெண்டு தேர்தலையும் அவர் தான் தனியாக ஆளாக போய் திமுகவுக்கு பிரச்சாரம் பண்ணார் அதனால தான் அவருக்கு இந்த பதவி இன்றைக்கும் உதயநிதி ஸ்டாலின் மக்களுக்கு தெரியுது துணை முதல்வராக தெரியாது நடிகராக தான் தெரியும் அந்த அளவுக்கு தாய் விடுறது நீங்கள் பேசுகிறது கூச்சப்படுறீங்க நடப்பு தயாரிப்பாளர் சங்கம் கில்டு லொட்டு லொசுக்கு இதெல்லாம் வேண்டாம் எல்லாரையும் ஒருங்கிணைத்து ஒரே குரலாக இந்த நான் சொன்னது கமலா தேட்டர்லேயும் காசி தேட்டர்லையும் நூறுரூவா டிக்கெட்டு அன்னைக்கு ஃபுல்லாகுது நாலு ஷோ போடுறாங்க நாலு ஷோவும் ஃபுல்லாகுது அப்போ என்ன அர்த்தம் ஒரு ரெண்டு தேட்டருக்காரங்க லீட் எடுத்து செய்கிறாங்க இல்லையா அதே மாதிரி நூறுரூவாங்கிற நூற்றம்பது ரூபா எம்ஜிஆர் நான் அடிக்கடி சொல்கிறேன் அதாவது சஃபையரு அப்புறம் கேசினோ இன்னும் ஒரு அஞ்சாறு தேட்டரில் இங்கிலீஷ் படம் தான் போட்டுட்டே இருந்தேன் இங்கே அப்போது முக்தா சீனிவாசன் தான் தயாரிப்பு தலைவர் நேராக போனார் முதல நம்மிட்ட இந்த மாதிரி உடனே அவர் அவர் போட்டார் ஒரு வருஷத்துக்கு மூணு மாதம் தமிழ் படம் எல்லா தியேட்டர்லையும் திரையிடணும்னு ஜியோ போட்டார் அதுக்கப்புறம் தான் சாஃப்ட்வேரில் பில்லா ரிலீஸ் ஆச்சு இந்த மாதிரி அரசுக்கும் நம்ம திரைப்பட தொழிலுக்கும் ஒரு அணுக்கமான நுணுக்கமான தொடர்பு இருக்கணும் இருந்தால் நிச்சயமாக அந்த காலத்தில் ஏழு படம் வந்து ஏழு படம் ஓடலையா நீங்கள் தானே சொன்னீங்க ஏழு படம் ஓடுச்சுன்னு ஏழு படத்துக்கும் தேட்டர் இருந்தது இல்லை எனக்கு தெரிஞ்சு ஒரே நாளில் தீபாவளியில் நாலு படம் பார்த்துருக்கேன் புரட்சியலை எம்ஜிஆர் அண்டிகளை சிவாஜி ஜெய்சங்கர் முத்துராமைய நாலு படம் பார்த்துருக்கேன் ஒரே நாளில் நாலு ஷோ அப்படிலாம் பார்க்குறதுக்கு ஜனங்கள் இருக்காங்க என்ன நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா சேவலம் முந்நூற்றா கொடுத்து ஒரு இந்த ஸ்நாக்ஸ் வாங்கினா ஒரு ஒரு நேரம் சோரை பார்த்து அளவுக்கு வில இரநூத்தம்பது ரூபா முந்நூற்றா அதெல்லாம் நீங்கள் தேட்டருக்காரங்களுக்கு உட்காந்து இதெல்லாம் குறைங்கப்பா இதெல்லாம் அதிகம் அவங்க செலவாகுது செலவாகுதுன்றாங்க நான் என்ன திரும்ப சொல்கிறேன்னு காசி தேட்டர்லேயும் கமலா தேட்டர்லேயும் ரூபாய்க்கு போடுவதற்கு தயாராக இருக்கும் பொழுது நூற்றம்பது ரூபா அங்கே போய் தயாராக இருக்க மாட்டாங்களா சரி வேண்டாம் பெரிய படங்கள் வரும்போது போட்டுங்கப்பா மீதி எத்தன் ஒரு வருஷத்தில் எத்தனை பெரிய படங்கள் வருது பத்து வருமா அதுக்கு மட்டும் விட்டுங்க மற்றத பூரா நீங்கள் வந்து இந்த பாதி செல்லக்குட்டி படுறது கொடுங்கன்னு கேளுங்க தேட்டருக்காரன் மாட்டேன்ட்டு இல்லாட்டி இது விநியோகர மாட்டேன் இல்லை அரசாங்கம் மாட்டேன்னு சொல்லுவாங்களா அதுவும் ஜிஎஸ்டி இருக்கு இல்லையா நூறுரூவா டிக்கெட்டில் ஜிஎஸ்டி இருக்குது இல்லாமல் இல்லை ரேஷியோ குறைவு அவ்வளோதான் அதனால் நாம் உட்காந்துக்கிட்டு நாங்கள் தயாரிப்பாளர் சங்கம் நாங்கள் ஒரு ரூட்டில் போவோம் த தயாரிப்பாளர் சங்கம் அவங்க ஒரு ரூட்டில் போவாங்க சின்ன தயாரிப்பாளர் சங்கம் அவங்க ஒரு ரூட்டில் போவாங்கன்னா புரோக்கர்கள் தான் வாழ்வார்கள் நான் தான் சொல்கிறேன் இன்னைக்கு ரெட் மற்ற சன் பிக்சர்ஸ் இல்லைன்னா உடனே இங்கே ஒரு பத்து நூறு தேட்டர் கிடைக்குமா ப்ரோக்ராம் தான் தேடி போகிறீங்க ஏன் அவங்க நேரடியாக தேட்டரு காரங்கிட்டங்கள பேசுகிறதுக்கு வசதி இல்லையா அதுக்கு ஒரு அமைப்பை அமைங்க தேட்டர் அதிபர்களும் பேசுவதற்கு ஒரு அமைப்பை நீங்களே அமைங்க யார் மாட்டேன்னு சொல்லுவாங்களா இன்னைக்கு அவங்க உட்காந்துட்டு ப்ரெஸ் மீட் பண்ணுறாங்க எங்களுக்கு பத்தல இன்னும் ஏற்றி கொடு ஏற்றி கொடுங்க எங்கே போய் ஏற்றி கொடுக்குறது ஒரு பத்திரிகையாளான்னு என்கிற முறையில் இவ்வளோ நாள் இந்து என்னுடைய அறிவுரைகளை சொன்னேன் ஏன்னா என்ன காரணம்னா சில சில விஷயங்கள் தெரியாமல் இருக்காங்க இந்த பேரரசுக்கும் சரி உதயகுமாருக்கும் சரி இந்த நான் இப்போ ரெண்டு தேட்டரில் நூறுரூவாய்க்கு போடுறது தெரியுமான்னா தெரியாது அதுக்கு தான் பத்திரிக்காரன் தேவை ஏன்னா எல்லா இடத்துலையும் மேயர் வந்து யாருன்னா பத்திரிக்காரன் தான் ஆனால் நீங்கள் என்னடா யூடியூப்காரங்க நல்லா இல்லாத படத்துக்கு கூட நல்லா இருக்குன்னு சொன்னான்னு சொல்கிறீங்க அது நல்லது தானே இது எப்போ நான் அந்த நான் ஒருத்தையும் இருக்கேன் ஒரு படத்தை கிளியிலையும் கிளி தொங்க ஓட்டுருவேன் இன்னும் ஒரு நாலு பேர் இருக்காங்க பார்த்தோன்னே அண்ணே உனக்கு என்ன அப்படிம்பாங்க அப்படிப்பட்ட சூழ்நிலையில் யூடியூபர்கள் இன்னும் எல்லா படத்தையும் பாராட்டி எழுதுறாங்கன்னா உற்சாகப்படுத்துங்க நீ நல்ல இல்லாத படத்துக்கு இல்லை இல்லை ஒரு இடம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு அந்த விமர்சனத்தை வைக்காதீங்க தயவு செஞ்சு பத்திரிகைக்காரங்க எல்லாருக்கும் தெரியும் எப்படி விமர்சனம் எழுதுறது எப்படி விளம்பரம் வாங்குறது எப்படி ப்ராஜெக்ட் பண்ணுறதுன்னு தெரியும் அதனால் நீங்கள் தயவு செஞ்சு உங்கள் சினிமாவில் நல்ல படம் எடுங்க ஓடுற படம் ஓடாத படம் ரெண்டு தானே இன்றைக்கி ஓடிடிங்கிற ஒரு தளம் இருக்குது அந்த ஓடிடி தளத்தில் பேசுங்க ஓடிடி தளம் நாலு தளம் இருக்கு இல்லையா அவங்ககிட்ட பேசுங்கள் முன்னாலேயாச்சும் சென்னை சென் தமிழ்நாடு ரிலீஸு இல்லைன்னா சிலோன் ரிலீஸு சிலோன் தான் விற்பனை அவ்வளோ விற்பனை எம்ஜிஆர் படம் சிவாஜி படமும் சிலோன் தான் நாள் ஓடும் ஓடிடி தலை திடீர்னு ஸ்ட்ரைக் பண்ணுறான் மாட்டேங்கிறான் அவன் சவக்குப்படி காமிச்சிட்டான் ஸோ அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு என்ன அவங்க பிரச்சனை சின்ன படங்கள் வாங்குங்க பேசுங்க அதுதானே உங்களுக்கு நன்மையை போய்க்கும் வியாபார ஸ்தலங்கள் இப்போ சினிமா தேட்டரில் ஒரு வாரம் இப்போ எதுக்கு சினிமா தேட்டரில் வந்து திடீர்னு மூணாவது சக்ஸஸ் மீட் வைக்கிறாங்க தெரியுமா படத்துக்கும் சரி ஓடற படத்துக்கும் சரி மூணாவது சக்ஸஸ் மீட் என்ன காரணம்னா ஓடிடி பிரச்சனை இருக்குது ஓடிடியில் அந்த தளத்தில் இந்தந்த சக்ஸஸ் மீட் வச்சா தான் நிறையா பப்ளிஷிட்டி ஆகுதுங்கிறதுனால தான் இதெல்லாம் தயவு செஞ்சு நீங்கள் அதை யோசிங்க யோசித்து முடிவிடுங்க நன்றி வணக்கம்